அந்த கிறிஸ்மஸ் ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப தூரமா?
ரொம்ப தூரம்லாம் இல்ல, பக்கத்துல தான். என்னாச்சுன்னா டிராஃபிக்கா இருக்கும், நம்மளால கரெக்டா டிரைவ் பண்ணி போக முடியாது. இப்போ மெட்ரோல போனோம்னா சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
ஆமா அனிதா, போன வருஷம் நாங்க இப்படி தான் கார்ல தெரியாம போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியவே வர முடியல, அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. பெரிய கிறிஸ்மஸ் ஸ்ட்ரீட், இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ட்ரீயாக வச்சிருப்பாங்க. பார்க்கவே அழகா இருக்கும்.
அஞ்சு கிலோமீட்டருக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ மட்டும்தான் இருக்குமா? ஆமா தான், வேற லெவல்ல இருக்கும். நீங்களே வந்து பாருங்களேன், ரொம்ப ஷாக் ஆகிருவீங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு டீப்பாலாம் நான் கேள்விப்படல. சரி பார்க்கலாம்.
எங்க நீங்க நியூஸ்ல பாத்தீங்களா? லாஸ்ட் டைம் இங்க தானே பெரிய கேக் பண்ணாங்க கிறிஸ்மஸ் அப்போ. எஸ் அந்தாக்கா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். இங்க தான் ட்ரை பண்ணாங்க. ப்ளம் கேக்கா? ஆமா கரெக்ட் தான். நாங்க போகும்போது அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க, பெரிய டின்ல வச்சு தான்.
என்ன எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போ அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடலாம்.
மௌலி, நான் உனக்கு அந்த பிளேஸ் ஃபுல்லாவே சுத்தி காமிக்கிறேன், சரியா? ஆ சரி ஜூலி. என்னாச்சு இவாளுக்கு? ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கா, நடிக்கிறாளோ தெரியலையே, பாப்போம். மௌலி, நான் ஒன்று உன்கிட்ட சொல்றேன் பாத்துக்க, அத்தானுக்கு தெரியாம என்ன? என்னது? கத்தாத, மெதுவா கேளு, இங்க வா. அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போறோம்ல, அங்க நிறைய திங்ஸ் இருக்கும். ஆனா அந்த திங்ஸ்ல ஒன்றும் வாங்காதன்னு, ரொம்ப ரேட் இருக்கும் பாத்துக்க. வேற நீ எல்லாத்தையும் அள்ளிடுவா. நான் இதுக்கு ஓன்ட்ட கேட்க போறேன், நான் அத்தான்ட்ட கேட்பேன். சும்மா இரு, அத்தா ஏதோ நினைப்பாங்க, அதான் உன்கிட்ட இப்ப நான் சொன்னேன். நான் நம்ம சேகர் அத்தான்ட்ட சொல்லல, கிறிஸ்டோபர் அத்தான்ட்ட கேட்பேன். அம்மாட்ட சொல்லி கொடுக்கவா? அம்மாக்கு இப்ப ஃபோன் பண்ணி சொல்ல போறேன் பாரு. அம்மா வர்றதுக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொன்னாங்க, அவ அது இதுன்னு எடுப்பா, கிறிஸ்டோபர் பாவம், நீ அவளை பாத்துக்கணும்.
என்ன அனிதா?
ஆ ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
மௌலி சீட்ல உட்காரு.
இது மேல உட்காரான், ஏன் இப்படி இங்க வந்து பிஹேவ் பண்ற? இங்க உட்கார கூடாதுன்னு எழுதியிருக்கோ. இப்ப காமெடி பண்ணிட்டு இருக்க நேரம் இல்ல, அங்க பாரு எல்லாரும் ஒன்னதான் பாக்குறாங்க. இது மேல ஏறி உட்காரு. அழகா சசி கூட வந்திருப்பேன். அவன் ஏன் தான் வராம போனாலும் இப்ப அனிதா கூட வந்து எனக்கு ஃபுல்லா சண்டையா இருக்கும். ஆமாண்ணே, நீங்க சொன்ன மாதிரி ஃபுல்லாவே கிறிஸ்மஸ் ட்ரீயாவே இருக்கு. இது ஒரு செக்ஷன் அனிதா, இதுக்கப்புறம் பின்னாடி கேக் இருக்கும், கிறிஸ்மஸ் கேக்கு, அதுக்கப்புறம் அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஒவ்வொரு செக்ஷனா இருக்கும்.
ஓ அப்படியா? அந்த அஞ்சு கிலோமீட்டர் ஃபுல்லா கிறிஸ்மஸ் ட்ரீ மட்டும்தான். ஆமா ஆமா, ஒன்னு ரெண்டு கடை மட்டும் வேற இருக்கும், ஆனா ஃபுல்லாவே கிறிஸ்மஸ் ட்ரீ தான். சரி ஜெசிகா, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்துடலாமா?
ஆ ஓகேங்க. அண்ணா அங்க பாரு, நம்ம பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ புதுசா வச்சிருக்காங்க, அதை பார்க்கலாமா? ஆமாங்க, ரொம்ப அழகா இருக்கு, சும்மாவாவது பார்த்துட்டு வரலாம்.
சரி வாங்க போலாம். வரீங்களா? அங்க ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு, பார்த்துட்டு வரலாம்.
வாவ், என்ன அழகா இருக்கு. இவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீயா? ஏங்க, இதை நம்ம ஹாலில் வைக்கலாமா?
ஜெசிகா, அது எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு பாரு, ஹாலை விட பெருசு.
அப்போ வெளியே வைக்கலாம்ல?
வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இன்னும் அந்த ஷாப்குள்ளே போகல. போனதுக்கு அப்புறம் எதுவும் செட் ஆகலைன்னா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ நம்ம வாங்கிடலாம்.
ஓகேங்க. மௌலி, நானும் அத்தானும் இல்லை நிற்கும், எங்களை ஃபோட்டோ இடம். நான் எடுக்க மாட்டேன், என்கிட்ட சண்டை போட்டால. தள்ளு. ஜூலி, எங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுப்பியா? கண்டிப்பா. உங்களே மௌலியம்மா? இல்ல இல்ல, என்னையும் வந்தனா அப்பாவையும் சேர்த்து எடு. ஓகே, அங்க போய் நிற்கிறீங்களா? நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். எங்க ஃபோட்டோ எடுக்கலாமா? வாங்க. தள்ளுவோம் முடி. ஜூலி, இப்படி ஒரு போஸ்ல போட்டோ எடு. Okay, smile please.
சரி, நம்ம இப்போ என்னமா கடைக்குள்ள போய் என்னென்ன கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குன்னு பார்க்கலாம். ஜெசிகா, எல்லாமே ஞாபகமா வா வாங்கிடலாம், எதுவும் மறந்துடாத, சரியா?
ஆ சரிங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஓகேம்மா, இப்போ போகலாமா? வாங்க.
ஹே மௌலி, இங்க வா. என்னது? இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ஷாப் கொஞ்சம் போரிங்கா இருக்குல்ல, நம்ம வேணா குக்கீஸ் இருக்கிற பிளேஸ்க்கு போகலாமா? எனக்கு வேற ரொம்ப பசிக்குது மௌலி, நீ என் கூட வாரியா? ஆ, அந்த இடம் ரொம்ப தூரமா? தூரம்னா டிஸ்டன்ஸ்? ஆ ஆமா, ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கும். இல்ல மௌலி, இங்க பக்கத்துல தான், என்ன நம்பு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட் தான், ரொம்ப டேஸ்டா இருக்கும். நாங்க வந்தா எப்பவுமே சாப்பிடுவேன். நம்ம வேணா போய் பார்க்கலாமா? வாரியா? சரி ஜூலி, நம்ம வேணா போய் பார்ப்போம் வா.
想看圣诞树。
你想看哪棵圣诞树？
எந்த மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ பார்க்கலாம்.
ஆ, இப்போ நியூவா வந்திருக்கோம்ல, அந்த மாடல் காமிக்க சொல்லுங்க.
我们想看看最新款。
等，我会的。你想买多少棵圣诞树？
அவங்க இப்போ எடுத்துட்டு வருவாங்களாம். அதுக்குள்ள எத்தனை கிறிஸ்மஸ் ட்ரீ வேணும்னு சொல்லி நீ கவுண்ட் பண்ணி வை.
ஆ, எங்க சொல்ல போனா டோட்டலா ஒரு ஹால், கிச்சன், ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இங்க எவ்வளோ ரேட் இருக்கும்?
இங்க வந்து ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீனா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும்.
அவ்வளோ இருக்குமா? இதுக்கு நம்ம ஊர்ல ஒரு ஐம்பது கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கிடலாம்.
இங்க அப்படி கிடைக்காது, இங்க எல்லாமே காஸ்ட்லியா இருக்கும். ஆனா நிறைய பேர் வாங்குவாங்க. ஜெசிகா, நீ கவுண்ட் பண்ணிட்டியா? சீக்கிரம் சொல்லு, கூட்டம் வந்துடும்.
ஆ இருங்க இருங்க, நான் சொல்கிறேன். ஹாலுக்கு ஒன்று, கிச்சனில் ஒன்று, அப்புறம் நம்ம பெட்ரூம், அத்தை மாமா பெட்ரூம், ஜூலி ரூம், அப்புறம் கெஸ்ட்டுக்கு டூ பெட்ரூம். அப்போ மொத்தம் வந்து ஒரு ஆறா?
இல்ல, எட்டு வரும். ஓ ஆமா ஆமா. ஏங்க ஒரு எட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ வேணும்.
ம் ஓகே.
这是新品，我们摆放圣诞树出售。
இது இப்போ நியூவா வந்திருக்கு கிறிஸ்மஸ் ட்ரீயா. இதுல எல்லாமே செட்டாவே இருக்குமா. நம்ம வாங்கி ஜஸ்ட் பிளக்ல மட்டும் சொருவி வச்சா போதும்.
ஏங்க ஆனா இப்படி வாங்கினா இன்ட்ரெஸ்டே இருக்காது. அனிதா, நான் சொல்றது கரெக்டு தானே? ஆமா தான், இது வாங்கினா நம்ம வேற எதுவுமே டெக்கரேட்டே பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வாங்கினா திருப்பி டெக்கரேட்க்கு திங்ஸ் எல்லாம் வாங்கலாம்ல.
சரி, இப்போ நியூவா வந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல, ஏதோ இன்னும் ரெண்டு மூணு மாடல் இருந்துன்னா பார்க்கலாம்.
想要另一件。
இந்த ரெண்டு மாடல் இருக்காம்.
இல்ல இல்ல, எனக்கு இது வேண்டாம். நம்ம எம்டிஆருக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கிட்டு அதுல டெக்கரேட் பண்ணலாம்ல.
சரி சரி, நம்ம இதை வாங்க போறது இல்ல, நம்ம வேணா வேற மாடல் கேட்கலாம். இது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு.
ஏங்க அந்த பிங்க் நல்லா இருக்குல்ல?
அது செட் ஆகாது, நைட் அவ்வளவா பார்க்கும்போது எடுபடாது, வேண்டாம்.
请给我们看看空空的圣诞树。
நான் கேட்டிருக்கேன், இப்போ அவங்க கொண்டு வருவாங்க.
இது ஃபுல்லாவே குக்கீஸ் ஷாப் தான். ஓ அதான் பிஸ்கட் ஸ்மெல் வருதோ, ரொம்ப அழகா இருக்குல்ல. எஸ் மௌலி, எனக்கு ரொம்ப பசிக்குதுடி, நம்ம போய் சாப்பிடலாமா? நீ காசு வச்சிருக்கியா? யா, எங்க மம்மி எனக்கு கொடுத்து விட்டாங்க. நான் உனக்கு சேர்த்து தரேன், அப்புறம் நீ உங்க டேடிட்ட வாங்கிட்டான். வேண்டாம், காசு கேட்டா எங்க அப்பா திட்டுவாங்க. நீ மட்டும் சாப்பிடு, எனக்கு வேண்டாம். ஐயோ இருக்கட்டும், நானே உனக்கு கொடுக்குறேன்.
是树，你好吗？是，好的，我们回头见。好的，再见。
யார் அந்த பொண்ணு? அழகா இருக்கா? என்னோட கிளாஸ்மேட் தான், அவளோட நேம் ஷிஷு. அப்படியா? மௌலி வாரியா, நம்ம குக்கி சாப்பிட போலாம், டைம் ஆகுது பாரு. ம் சரி வா. எனக்கே ரொம்ப ஷாக்கா இருக்கு. இது ஜூலியலன்னா வேற யாருமா இப்படி ஃப்ரெண்டா பழகுறா? வேற ஏதாவது இருக்குமா இருக்குமோ தெரியல. எனக்கும் ரொம்ப பசிக்கு, சாப்பிட போலாம். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.